டாக்டர் சிவராமன் அவர்கள் அவங்களோட ஸ்பீச்சில் கொள்ளோட மகத்துவத்தை அவ்வளோ அழகாக எடுத்து சொல்லியிருப்பாங்க இழைத்தவனுக்கு எல்லைக் குடு கொள்ளை கொடு அப்படின்னு ஒரு பழமொழி கூட இருக்குங்க அப்படிப்பட்ட கொள்ளோட துவையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஒரு கடாய் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா கொள்ளு ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு வறுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு வறுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் காட்டியிருக்கேன் பாருங்கள் அந்தளவுக்கு வறுத்துட்டு வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க இப்போ அதே கடாயில் எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அது வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வரமல்லையும் சேர்த்து நல்லா காரத்துக்கு காரத்துக்கேற்ப வரமிளகாய் சேர்த்துட்டு நாலஞ்சு சின்ன வெங்காயம் ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் எல்லாம் வத வதக்கினதுக்கப்புறமா எடுத்து எல்லாம் ஆற வச்சிட்டு ஃபஸ்ட்டு கொள்ளு சேர்த்துட்டு ஃபைன் பவுட் அப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க அதுக்கப்புறமா மறுபடியும் மீதி வறுத்ததெல்லாம் சேர்த்துட்டு கூட தேங்காய் உப்பு புளி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தாலுமே துவையல் ரொம்ப சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் தோசை இட்லி சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் பிடிச்சா லைக் பண்ணி